நான் விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரத்துல இருந்து வரீங்களா? ஓகே.
ஆமாம், அரசூர் என்னோட சொந்த ஊர். நான் வந்து விவரம் செஞ்ச நாள்லேருந்து சின்ன வயசுலேருந்து தலைவருடைய ரசிகன். வேற யாரையும் இதயத்தில் யாரையும் நான் சுமந்தது கிடையாது. என்னோட தலைவருடைய இந்த இரண்டு நாளில் வந்து நாங்கள் சென்னையில் தான் தங்கியிருந்தேன் ரூம் எடுத்து. அவருடைய இழப்பை வந்து என்னால் வந்து அதை வந்து இழப்பா நான் பார்க்கல. எதை என் தலைவருக்கு வந்து மாநாடு வச்ச மாதிரி தான் இன்னைக்கு வந்து நான் அதை நினைச்சு பார்க்குறேன். இன்னும் எங்கள் தலைவர் எங்களை விட்டு போகல, நீங்க இந்த இதயத்தில் வாழ்ந்துன்னு தான் இருக்காரு. என்னால் வந்து மூணு நாளாக சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல, என் தொண்டை கட்டிச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆகிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து நான் அளவு கடந்த அன்பு பாசத்தை வச்சிருக்கேன். ஒவ்வொரு டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு இங்கே சென்னைக்கு நான் வருவேன். தலைவர் ஒன்னாம் தேதி அவரை நான் பார்ப்பேன், அவரை சந்திப்பேன், அவர் அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும்னு வருவோம். ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஜனவரி ஒண்ணுக்கு எல்லாத்துக்கும் வருவோம். அவர் இழந்ததை வந்து நான் வந்து ஒரு பெரிய இழப்பான நினைக்கிறேங்க. என் குடும்பத்துல என் அப்பா அம்மா இறந்தா கூட நான் அந்த அளவுக்கு வந்து நான் அவ்வளோ அழகுனா எனக்கு தெரியல. ஏன்னா எங்க அப்பா அம்மா இடத்துல தான் என் தலைவர் கேப்டனை நான் வச்சு பார்த்தேன், புரியுதுங்களா? அவர் இழந்தது வந்து எனக்கு எங்க குடும்பத்துக்கே ஒரு பெரிய இழப்பா இருக்குது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பெரிய இழப்பா இருக்குது. அதனால வந்து தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, என் தானே தலைவன் தங்க தலைவன் அண்ணன் புரட்சிகலைஞர் ஐயா கேப்டன் அவர்களுக்கு வந்து சென்னை மெரினா கரைகளில் வந்து அவருக்கு ஒரு நினைவு இடம் வைக்கணும். அதே மாதிரி சாலிகிராமத்துல ஐயாவுக்கு கேப்டன் பெயரை சூட்டணும். மதுரையில அவருக்கு வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டணும். என் தலைவர் வந்து கொஞ்சம் நஞ்சம் செய்யல தமிழ்நாட்டு மக்களுக்கு. நம்ம சாப்பிடல சாப்பாடு ஒவ்வொரு பறிக்க சோறு சொல்லுங்க. அவரை வந்து சோறு போட்டு சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி அரசியலும் சரி அவரால் பயன்படுத்துறவங்க எத்தனை பேர். இன்னைக்கு நான் அவரால் எதுவும் பயன்படல. ஏன்னா என்னோட எத்தனையோ பேர் பயன்படுத்தி இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல. காவல்துறைக்கு ஒரு பெருமையை சேர்த்தவர். இன்னைக்கு வந்து எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல, எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. ஆனா வந்து அந்த அளவுக்கு அவரை மிஸ் பண்றேன். நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் தெய்வத்தை நான் வந்து ரொம்ப மிஸ் பண்றேங்க. உண்மையா
அதாவது உங்களுக்கு எதுவுமே செய்யல, அப்ப கூட இன்னைக்கு வந்து கேப்டன் மேல இவ்வளவு ஒரு பாசமா வந்து மூணு நாள் நான் சாப்பிடல, பட்னியா இருக்கேன் அப்படின்றீங்க.
என் பிள்ளைக்கு கேப்டன் நிஷாந்த்னு பேர் வச்சிருக்கேன். என் பிள்ளைக்கு என் வீட்டு பூஜை அறையில சாமி போட்டா இருக்காது.
ஆ
சாமி போட்டாக்கு பாரு அவர் போட்டோ தான் அங்க இருக்கும். அந்த இடத்துல சாமிக்கு நிகரா அவரை வச்சு நான் வணங்குறேன். வந்து நான் எந்த ரூம்ல, என் ரூம்ல, பெட்ரூம்ல, ஹால்ல எங்க திரும்பினா என் தலைவன் போட்டோ தான் இருக்கும். என் அப்பா அம்மா போட்டோ இருக்காது, எங்க போட்டோ, என் கல்யாண போட்டோ இருக்காது. என் தலைவரோட போட்டோக்கு மட்டும்தான். என் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் தாங்க எனக்கு என்னைக்குமே. வேற எந்த தலைவரும் நான் என்னைக்கு எனக்கு வந்து அவங்க வேற கட்சிக்கு மாறவும் மாட்டேன், வேற எந்த தலைவரையும் நேசிக்க மாட்டேன், வேற யாரையும் என் மனசு கிடையாதுங்க. என்னைக்குமே வாழ்ந்தா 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 அந்த விஜயகாந்த் மக்களுக்கு வாழ்ந்தான், இந்த எழிலு கேப்டனுக்காக வாழ்ந்தான்னு சரித்திரம் சொல்லணுங்க. அதுதாங்க.
சரி, ஓகே. இன்னைக்கு அவரால் வளர்த்து விடப்பட்ட வடிவேல் வந்து அவருடைய சாவுக்கு வரலையா?
எங்க வடிவேலு வந்து ஒரு செத்த பாம்புங்க. அவன்லாம் மனுஷனே கிடையாதுங்க. அவனை பத்தி அந்த இடத்துல பேசக்கூடாதுங்க. அவன் வந்து மனுஷ மனித பிறவியே கிடையாதுங்க. அவன் எந்த ஒரு நடிகருக்கு யாருக்குமே போக மாட்டாங்க. கேப்டன் வந்து கட்டிக்க துணியில இருந்தாங்க வடிவேலு. அவருக்கு ஆறு செட்டு கதறி வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தாருங்க என் தலைவன். தலைவனை பத்தி எத்தனை இடத்துல பொது இடத்துல வந்து என் தலைவனை வந்து விமர்சனம் பண்ணான். ஆனா என் தலைவன் ஒரு இடத்துல கூட என் கட்சி தொடர்ல கொடுத்து கூட யாரையும் அவனை வந்து விமர்சனம் பண்ண விடல. ஏ அவன் ஒரு கலைஞன்டா, அவன் சினிமாவில வரணும்டா, அவன் வந்து எத்தனை பேருக்கு நல்லது பண்ணா விட்டு போற என்ன திட்டுறான் திட்டு போட்டான், எத்தனை பேர் திட்டு போறான்டா. இந்த விஜயகாந்துக்கு என்னைக்கு என்னைக்கு நான் வந்து என்ன நம்பி என் மக்களுக்கு என் மக்களுக்கு நான் இதை செய்வேன்னு சொன்னாரு. ஆனா என் மக்களை தங்கத்தட்டுல தாளாட்டம்னு சொன்னாரு. அந்த இடத்த வந்து நாங்க நிலைத்து நிறுத்தி நிறுத்தி காட்டுவோம். எங்க அண்ணியாரு கேப்டன் விஜய பிரபாகரனும் அந்த இடத்த நாங்க வந்து அத்தம் பொற்பாதங்களை நாங்க வந்து சமர்ப்பிப்போம். தலைவர் முதலமைச்சரா வருவாருங்க வருகின்ற நாடாளுமன்றத்தில்.
சூப்பர்மா. தமிழக அரசுக்கு வேற என்ன கேட்டுக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு வந்து இந்த சாலைக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் சதுக்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
வேற எதுவும் இல்லை.
அதே மாதிரி லட்சோப லட்சம் கூடின இந்த இறுதி சடங்குல வந்து ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காத அளவுக்கு காவல்துறையால கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க.
இந்த நேரத்துல வந்து நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஐயாவுக்கு கோடி நன்றி வணக்கத்தை தெரிவிச்சிருக்கேன். காவல்துறைக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. அவர் வந்து தலைவருடைய ஊர்வலத்தை அமைதி ஊர்வலமா நடத்தி கொடுத்து ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தை நான் பணிவான நன்றியை தெரிவிச்சிருக்கேன் அவருக்கு தேமுதிக சார்பாக.
தம்பி உங்க பேரு? சூப்பர்.
என்னுடைய பேர் வந்து விழுப்புரம் மாவட்ட எழிலன், முன்னாள் ஒன்றிய இளைஞரணி செயலாளர்.
தம்பி நீங்க ஐயா விஜயகாந்த் ஐயாவோட சமாதிக்கு வந்து இன்னைக்கு கும்பிட வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஆனால் இத்தனை பேர் வருவாங்க, இவ்வளோ மக்கள் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்க கிடையாது. அவர் இருக்கும்போது யாருமே ஆறுதல் தரல. இல்லாதப்போ வந்து இத்தனை பேர் வரப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது. நானும் வந்து அவரை எதிர்பார்க்கல. ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான் வந்து பார்க்குறேன் அவரை. உண்மையாலுமே நன்றி சொல்லணும் அவருக்கு.
அரியலூர் மாவட்டம் மீன்சுட்டிலேருந்து வந்திருக்கேன்.
அரியலூர்ல இருந்து வந்து இன்னைக்கு சமாதி பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், இன்னைக்கு ஆமாம், உண்மையாலுமே அவர் செஞ்ச அவர் செஞ்சது எல்லாமே சொல்ல வா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணிருக்காரு.
அப்படி ஒரு பாசமா உங்களுக்கு?
அந்த ஒரு இதனால தான் வந்தேன். அவர் நடிகர் அதெல்லாம் கட்சி அதெல்லாம் அப்பாற்பட்டு அவர் ஏழை ஏழை மக்களுக்கு, படிக்காத படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சிருக்காரு. இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் படித்த ஸ்கூல்ல அவங்க கூட படித்த பசங்களுக்கு ஸ்கூல் லீவுல போகல கூட அவ்வளோ வந்து அந்த வயசுலேயே பண்ணிருக்காரு. அந்த ஒரு தியாகத்தால தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வடிவேலுங்கிற ஒரு நாய் வரல. அந்த நாய் அந்த நாயை வளர்த்து விட்டதே தலைவர். அந்த நாய் வந்து பார்க்க வரல. ரொம்ப உண்மையா கண்டிக்கிறேன் அவர்.
அதாவது மதுரைக்காரங்களுக்கு ரோஷம் தாஸ்தி பாசம் தாஸ்தின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படிப்பட்ட மதுரைக்காரர் வந்து இன்னைக்கு விஜயகாந்தால பேர் எடுத்து பேரும் புகழும் எடுத்து கோடி கோடியா சம்பாதிச்சு அவருடைய சாவு கூட வரல, ஒரு அனுதாபம் கூட தெரிவிக்கல.
ஆமா, அவரு அவருக்கு கொடை பிடிச்ச நாய்ங்க அவன்.
இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவருக்கு கொடை பிடிச்ச நாய் அவரு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தப்ப எவ்வளவு நல்லா செஞ்சாரு. இன்னைக்கு நடிகர் சங்க தலைவராக இருக்கிற விஷாலால இதே இருக்கிற பெங்களூர்ல இருந்து வர முடியாதா? வராததுக்கு காரணம் என்ன?